ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நிறைய பேருடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நபர்கள் மீது அன்பு, பாசம், அக்கறை எல்லாமே வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம பாசத்தையோ அக்கறையோ அன்பையோ புரிஞ்சிக்காமல் சில உறவுகள் மனசை ரொம்ப காயப்படுத்துவாங்க. இப்படி காயப்படுத்துகிற உறவுகளை நம்பி நினச்சி கண்ணீர் வடிக்காமல் காயப்படுத்துகிற உறவுகள்கிட்ட இப்படி தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். அதனால் லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? உங்கள் வாழ்க்கையில் நிறைய உறவுகள் இருக்கும். அந்த உறவுகள்கிட்ட போய் நீங்கள் நியாயம் கேட்காதீங்க. ஏன்னா இங்கே நியாயம் கேட்டாலும் அவங்க உண்மையை சொல்ல போகிறது கிடையாது. அதே போல் நீங்கள் எல்லா முயற்சியிலையும் கூடவே இருந்து நம்ம வந்து முன்னேறணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். அது சில உறவுகள் நம்ம கூட எப்போவுமே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கூட நம்ம நம்புவோம். ஆனால் அவங்க இப்போ என்னைக்கு சொல்லுவாங்கன்னா, நீ இதெல்லாம் பண்ணாத, உனக்கு இது தேவையே இல்லை, இதெல்லாம் நீ பண்ணிக்கிட மாண்டா அப்படின்னு சொல்லி நம்மளை மட்டம் தட்டி வைப்பாங்க. நீங்கள் அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா இதெல்லாம் நீ நடந்துக்கிடாது, நீ பண்ணிக்கிட மாட்டா அப்படின்னா நீங்கள் அதை நினச்சி கவலைப்படாதீங்க. நீங்கள் தவறானவங்க இல்லை, தவறான வழியில் நீங்கள் எதுவுமே பண்ண போகிறது இல்லை. உங்கள் முயற்சிக்காகத்தான் நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க போகிறீங்க. அதை பார்த்து அவங்க ஊர் என்ன பண்ணோம், இதெல்லாம் இவன்கிட்ட பண்ணதுக்கு எங்கேருந்து தான் காசு வருதோ அப்படின்னு சொல்லி ஊர் ஒரு மாதிரி பேசும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதெல்லாம் கண்டுக்கவே செய்யாதீங்க. நீங்கள் உங்கள் மனசாட்சிக்கு உண்மையாக இருங்க. அதே போல தான் வேண்டியவங்களுக்கெல்லாம் நம்ம சில நேரம் ரொம்ப வேண்டியவங்களாக இருப்போம், சில நேரம் வேண்டாதவங்களாக இருப்போம். எப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ஏதாவது ஒரு உதவி கேட்குறாங்கன்னு வைங்களேன், அந்த உதவி உங்களால் செய்ய முடியாத சூழ்நிலையில் நீங்கள் இருக்கும்போது, என்னால் செய்ய முடியாது அப்படின்னு நீங்கள் சொல்லி உதவி செய்யாமல் இருக்கும்போது அவங்களுக்கு நம்ம வேண்டாதவங்களாக மாறி போவோம், கெட்டவங்களாக மாறி போகும். இதுதாங்க உண்மை. அதே போல தான் அலட்சியமாக உங்களை நினச்சி உங்களை தூக்கி எறிஞ்சாங்கல்ல, அவங்கக்கிட்டேருந்து நீங்கள் விலகி வர்றது நல்லது. ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களை அலட்சியப்படுத்தாமல் பொக்கிஷமாக பார்க்குற நிறைய பேர் இருக்க தான் செய்வாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் உண்மையாக இருந்தாலே போதுமானது. நேற்றுக்கு நம்மளை நல்லவங்களாக தெரிஞ்சவங்களுக்கு இன்றைக்கி நம்மளை கெட்டவங்களாக தோணும்.
அதே போல தான் படித்து வாங்கிய பட்டம் வந்து வெறும் காகிதம்னே சொல்லுவேன். எப்படி சொல்லி சொல்லி பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம எவ்வளோதான் படித்து வாங்கினாலும் அந்த பட்டம் வந்து காகிதம். ஏன்னா நம்ம நல்லா படிச்சுக்கிட்டு அடுத்தவங்க கிட்ட ஒழுக்கமாக நடக்காமையோ மரியாதை குறைவாக நம்ம அவங்கள ட்ரீட் பண்ணும்போது அங்கே ஒரு பிரயோஜனமும் இல்லை. நம்ம படித்த படிப்பு வந்து ஒரு பட்டம் வந்து காகிதம் தான். நம்ம அடுத்தவங்க கிட்ட எப்படி ஒழுக்கமாக நடக்கிறோமோ அதே போல் மரியாதையோடு நடக்கிறோமோ அதுதான் நம்மளை படித்தவங்கன்னே நிர்ணயிக்கும். அதே போல் தான் கண்மூடித்தனமான அன்பு யார் மீதும் வைக்காதீங்க. ஏன்னா நம்ம ஒருத்தங்க மீது அளவு கடந்த அன்பு கண்மூடித்தனமாக வச்சுக்கிட்டு அவங்க அதுக்கு ஏற்ற மனிதர்களாக இல்லாத பட்சத்தில் நம்ம மனசு வந்து காயப்படும். அதனால் கண்மூடித்தனமாக யார் மீதும் அதிக அன்பு வைக்காதீங்க. உங்களை நேசிக்கிறவங்கள நீங்கள் நல்லா நேசிங்க, அது தப்பே கிடையாது. அதே போல தான் யாரோ ஒருத்தங்களுக்காக நாம் மாற்றணும்னு அவசியமே கிடையாதுங்க. நம்ம ஒரு இன்ன நம்மளை பிடிச்சவங்க, நம்மளுக்கு ரொம்ப வேண்டியவங்க, அவங்களுக்காக நம்மளை மாற்றலாம், அது தப்பு கிடையாது. ஆனால் முன்ன பின்ன தெரியாமல் யாரோ ஒருத்தங்க ஏதோ ஒன்று சொல்கிறா சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக நம்மளை நம்மளே மாற்றணும்னு சொல்லி ஒரு எந்த ஒரு அவசியமும் இல்லவே இல்லை. அதே போல் ஒருத்தங்களை பற்றி எப்போவுமே ஒருத்தங்க குறை சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா அதுக்கு பேர் புரளினே சொல்லலாம். புறங்கூறிக்கிட்டே இருக்காங்கன்னா அந்த புறங்கூறுதல் வந்து ஒரு நல்ல பழக்கமே கிடையாது, கெட்ட பழக்கம். யார் வந்து ஒருத்தங்களை பற்றி புறங்கூறாங்களோ அவங்க நல்லவங்களாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கையில் நன்மையானது எதுவுமே நடந்திருக்காது. அவங்க வாழ்க்கையை பற்றி அடுத்தவங்க பேசாமல் இருக்கிறதுக்காகத்தான் அடுத்தவங்களை பற்றி ஏதாவது இல்லாதது பொல்லாதது சொல்லி புறங்கூறி அவங்க மனசை ரொம்ப காயப்படுத்தி அவங்க இப்படி வாழும்போது அவங்க வந்து ரொம்ப நல்லவங்க, புறங்கூறவங்க வந்து ரொம்ப நல்லவங்கன்னு அடுத்தவங்க கிட்ட காமிச்சிக்குவாங்க. ஆனால் அவங்க வாழ்க்கையை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆயிரம் தப்புகளை பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் அது யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லி நல்லவங்க மாதிரி நடிப்பாங்க. இதுலேருந்தே புரிஞ்சுக்குங்க, உங்களை ஒருத்தங்க உங்களுக்கு நீங்கள் இல்லாத நேரம் அடுத்தவங்க கிட்ட ஏதாவது சொல்கிறாங்க, புறங்கூறாங்கன்னா அவங்க நல்லவங்களே இல்லை அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதே போல் தேவைக்காக யாராவது உங்களை தேடுறாங்க அப்படின்னா அவங்கள தொலைச்சிருங்க. அவங்க நம்ம வாழ்க்கையில் தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லி முடிவெடுங்க. ஏன்னா தேவைக்காக மட்டும் தேடுகிற அன்பு வந்து ஒரு நாளும் உண்மையான அன்பாக இருக்கவே இருக்காது. அது தொலைஞ்சு போகிறதுல எந்த ஒரு கெட்டதும் இல்லை. தொலைச்சிருங்க. தேவைக்காக தேடு போகிறவங்க நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி தொலைச்சி விடுறது ரொம்ப நல்லது. அதே போல் ஒருத்தங்க ஒருத்தங்களை ஏமாற்றிட்டாங்கன்னா உடனே அவங்க பேர் என்ன தெரியுமா? புத்திசாலி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே இது நேர்மையாக இறந் இருந்து அவங்க வந்து தொழிலனாலும் சரி, இல்லைன்னா அவங்க வாழ்க்கையிலனாலும் சரி நேர்மையாக இருந்தால் அவங்களுக்கு கிடைக்கிற பேர் என்ன தெரியுமா? பொழைக்க தெரியாதவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இது வந்து நம்ம நேர்மையாக இருந்து பொழைக்க இருந்தவனுக்கு பொழைக்க தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவங்களுக்கு யாரையுமே ஏமாற்ற தெரியலை அப்படின்னு தான் சொல்லி அர்த்தம். அதே போல் உங்கள்கிட்ட ஒருத்தங்க ரொம்ப நல்லா பேசிட்டு திடீர்னு அந்த பேசுகிறத நிறுத்திட்டாங்க அப்படின்னா நீங்கள் உடனே மனசுக்குள்ளே நினைக்கிற காரியங்கள் ஐயோ அவங்க மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நல்லா ஃபீல் பண்ணுவோம். அப்படி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. ஃபீல் பண்ணாமல் நீங்கள் வந்து ஐயோ மாற்றத்தை நினச்சி கவலையும் படாதீங்க. ஏன்னா ஒன்றை இழந்தானா அதை விட சிறந்தானது பெஸ்ட்டானது உங்கள் வாழ்க்கையில் தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். இது போலவே ஒருத்தங்க வந்து நம்மக்கிட்ட உண்மை அன்பு வச்சுருக்காங்க அப்படின்னா நம்மளை வந்து ஒரு நாளும் அடுத்தவங்ககிட்ட விட்டு கொடுத்து பேசவே மாட்டாங்க. அதே போல் அடுத்தவரிடம் விட்டு கொடுக்கவும் மாட்டாங்க. சிலவங்க மனசில் ஆயிரம் வலிகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதை வந்து வார்த்தையால் விவரித்து அடுத்தவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னா அது ஒரு இயலாத காரியம்னே சொல்லுவேன். அதை மீறி நம்ம புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணோன்னா அங்கே வந்து வார்த்தை நமக்கான வார்த்தைகள் எதுவுமே கிடைக்காமே போகும். அது போலவே வாழ்க்கையில் சில விஷயங்கள் வந்து நாள் போக்கில் காலப்போக்கில் சரியாகிரும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அப்படி இல்லைங்க. அதை விட நம்மளுக்கு என்னென்னா அந்த வலியோடி வாழ மனசில் இருக்கிற அந்த வலியோடி வாழ நம்ம பக்குவப்பட்டிருப்போம்னே சொல்லலாம். அது போலவே யாராவது ஒருத்தங்க நம்ம மனசை காயப்படுத்திட்டாங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பகலில் வந்து நமக்கு தூக்கம் வந்தால் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் ராத்திரி வேளையில் இரவு வேளையில் யாராவது மன காயங்கள் படும்படியாக நம்மகிட்ட பேசியிருந்தா அதை யோசித்து யோசித்து நைட்டில் வந்து தூங்குறதே கிடையாது. இப்படி தூங்காமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து மனசு வந்து பலவீனமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். காலம் வந்து நமக்குள்ளே இருக்கக்கூடிய காரியங்களை சரிப்படுத்தும் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அது காலம் போக போக நமக்குள்ளே இருக்கிற காயங்கள் வந்து மாறி போகவே போகாது. ஏன்னா நம்ம வந்து அந்த காயங்களோட இந்த உலகத்தில் எப்படி சிரித்து வாழணும் அப்படின்னு சொல்லி நல்லாவே பழகியிருப்போம். நீங்கள் எவ்வளோதான் அன்பு காமிச்சு அக்கறையாக இருந்தாலும் உங்களை ஒருத்தங்க காயப்படுத்திட்டாங்கன்னா நீங்கள் அதை மனசுக்குள்ளேயே வச்சு அந்த காயப்படுத்தின காரியங்களை வச்சு யோசித்து யோசித்து கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. ஏன்னா அது உங்கள் வாழ்க்கைக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதுக்கு மாறாக யார் உங்களை காயப்படுத்தினாங்களோ அவங்க கண் காணும்படி வாழ்ந்து காணிங்க. ஏன்னா காயப்படுத்துகிறவங்க நம்ம அவங்க கண் காணும்படி நல்லா வாழும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க திரும்பி நம்மக்கிட்ட வருவாங்க. ஐயோ இவங்கள போய் நம்ம காயப்படுத்திட்டோமே அப்படின்னு சொல்லி. அதனால நீங்கள் உங்கள் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அடுத்தவங்க பேசுகிற அந்த வார்த்தைகளை யோசித்து நீங்கள் வந்து உங்கள் மனசுக்குள்ளேயே வச்சு காயப்பட்டுட்டு இருந்தால் உங்களுக்கு தாங்க அது கஷ்டம், அடுத்தவங்களுக்கு கிடையவே கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
நான் வந்து உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you.